சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி எப்படி அவங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. சிம்ம ராசிக்கு கேது பகவான் உங்களுடைய ராசிக்கே பயிற்சியாகிறார். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு பகவான், உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் பயிற்சியாகிறார். அப்போ இந்த பதினெட்டு மாசங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. உங்களுடைய ராசிக்கு வரக்கூடிய கேது பகவான் பார்த்தீங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் சிம்ம ராசி அன்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு பதினெட்டு மாதத்துல அவங்களுடைய வாழ்க்கை சூழல் கிட்டத்தட்ட நல்ல ஒரு தனிமையை ஏற்படுத்தி அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆன்மீக நிலையை கொடுத்து தனிமையில எந்தெந்த விஷயங்களை உணர முடியுமோ அத்தனை விஷயங்களையும் கொடுக்கக்கூடிய விஷயத்த கேது பகவான் பண்ணுவார். எப்படி மேடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அமைதியை கொடுப்பார். பொதுவாகவே சிம்மராசி அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவாங்க, நல்லா அதிகாரம் பண்ணுவாங்க, ஆதிக்கம் பண்ணுவாங்க, மற்றவங்களாம் பயந்துட்டு தான் இருப்பாங்க. அது ஒரு சின்ன குழந்தையா இருந்தால் கூட அதுதான் அவங்க வீட்டையவே ஆட்படுத்தும், மிரட்டும். அப்போ பெரியவங்களுக்கு சொல்லவே வேணாம். ஆனால் அது எல்லாமே இந்த ஒரு பதினெட்டு மாசத்துல கண்ட்ரோல் ஆயிடும். யார் யாரெல்லாம் நம்ம பேச்சை கேட்குறாங்க, யார் யாரெல்லாம் நம்மளுக்கு நல்லது பண்ணுறாங்க, யார் யாரெல்லாம் நம்ம கூட இருந்துட்டே குழி பறிக்கிறாங்க, இது எல்லாத்தையுமே நீங்கள் அமைதியாக இருந்து தெளிவுபடுத்தக்கூடிய விஷ் ஒரு மனப்பக்குவத்தை கேது பகவான் உங்களுக்கு தந்துருவார். நீங்கள் அதுக்கெல்லாம் வருத்தப்படக்கூடாது. என்னடா வெளியில் போக முடியே, பழசு மாதிரி சுத்த முடியலையே, அதை பண்ண முடியல, இதை பண்ண முடியல அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க, ஓகேங்களா? ஆனால் கேது உங்களுடைய அத்துணை விஷயங்களையும் ஒன்று சேர்த்து மனப்பக்குவத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையை இந்த பதினெட்டு மாசத்துல உங்களுக்கு தந்துருவார். அந்த பதினெட்டு மாதம் முடிஞ்ச பின்னாடி நீங்கள் வேற ஒரு நபராக வெளியில வர போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் ஓகேங்களா? அடுத்தது பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பதினொன்றாம் இடத்துல வரக்கூடிய குரு. ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவர் எட்டாம் அதிபதியும் கூட. அப்போது நீங்கள் நினைக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை மட்டும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அது தொழிலாக இருக்கட்டுங்க, இல்லை கல்வியாக இருக்கட்டும், இல்லை ஒரு சுபகாரியமாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் நினச்ச மாதிரி அந்த விஷயத்தை கொண்டுட்டு வராமல் பெரியவங்க சொல்கிற மாதிரி இல்லை நல்ல ஒரு வழிகாட்டிகள் சொல்கிற மாதிரி கொண்டுட்டு போனீங்க அப்படின்னா அதில் ஒரு பெரிய சக்ஸஸ் பண்ண முடியுங்க. அப்பா ஒரு ஐடியா சொல்கிறாரு, ஏன்பா இப்படி பண்ணலாம் இல்லைப்பா நல்லா இருக்கும்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்பா நான் நினச்ச மாதிரி தான் பண்ணணும். அப்போ என்ன பண்ணுவீங்க, அந்த இடத்துல ஒரு விரயத்தை சந்திப்பீங்க, அந்த இடத்துல ஒரு அவமானத்தை சந்திப்பீங்க. காரணம் என்ன, குரு உங்களுக்கு எட்டுக்கு உண்டானவர். புரியுதுங்களா நான் சொல்கிறதே? இதில் வந்து உங்களோட பெரிய ஆசைகளை நிறைவேற்றணும்னு மட்டும் நினைக்காதீங்க. மற்றவங்க சொல்கிறத அதில் கலந்து அப்படி நீங்கள் கொண்டுட்டு போய்க்குவாங்க. அது ஒரு, ஏன்னா அந்த இடத்துல இறைவனே வந்து சொல்கிற மாதிரி தான். ஒரு தொழிலை கூட ஏன்பா இந்த அளவுக்கு முதலீடு போடுறையே, கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா, நீ போட்டதுக்கு ஃபஸ்ட்டு லாபம் வரட்டும், போட்டதுக்கு ஃபஸ்ட்டு லாபம் வரட்டும், அதுக்கப்புறம் நீ ஏதாவது பண்ணு அப்படின்னு யாராவது கூட வேலை செய்கிற நபர்களை அட்வைஸ் பண்ணால் அந்த இடத்துல உங்களுக்கு இறைவன் சாட்சியாக இருந்து சொல்கிறாருன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் அமைதியாக இருங்க. அதில் ஒரு ஃபஸ்ட்டு போட்டதுக்கு ஃபஸ்ட்டு லாபம் பாருங்க, அதுக்கப்புறம் திருப்பி போடுங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த குழப்ப நிலை வருது அப்படின்னாலே உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணிக்கணும். எப்போவுமே சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறதுலேயே நம்ம இறங்கணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் திடீர்னு வரக்கூடிய வேலைக்காக எதிர்பார்த்துட்டு இருந்த நபர்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு சுபகாரியத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருந்த நபர்களாக இருந்தாலும் சரி, இந்த கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களா இருந்தாலும் சரி, ஒரு வாய்ப்புக்காக எதிர்பார்த்துட்டு இருந்த நபர்களுக்கு சடனாக உங்களுக்கு ஒரு சான்ஸ் வந்துடும். அதை பயன்படுத்திக்கோங்க, கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. இதை விட பெருசாக வரும் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. புரியுதுங்களா? ஏன்னா சரி இதே வந்துருச்சு, அப்போ அதுக்காக வெயிட் பண்ணலாம் அப்படின்னு மட்டும் இருக்காதீங்க. ஏன்னா கிடைச்ச வாய்ப்பை வச்சு வச்சு தான் நீங்கள் கொஞ்சம் டெவலப் ஆக முடியும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு அஷ்டம சனியும் நடக்குது. புரியுதுங்களா? அப்போது வாய்ப்பை பயன்படுத்தி அதுலேருந்து எப்படி உயர்ந்து கொண்டுட்டு போகிறது அப்படின்னு மட்டும் யோசிச்சு டக்குன்னு அந்த சான்ஸை விட்டுறாதீங்க, பயன்படுத்திக்கோங்க, உங்களால் முடியும். அது கொடுக்கறதுக்கு தான் ராகு வர்றாரு ஏழாம் இடத்துக்கு. என்ன பண்ணுவாருங்கிறீங்க? நல்ல ஒரு புகழை கொடுப்பார், நல்ல வெளி உலக பயணத்தை கொடுப்பாரு. வெளி உலக பயணம்னா மன ரீதியான வெளி உலக பயணம். ஒரே இடத்துல இருந்துட்டு அத்துணை நபர்களையும் வசம் செய்யக்கூடிய எல்லா விஷயத்தையும் ராகு உங்களுக்கு கொடுப்பார். ஏழாம் இடத்துல இருக்கிற ராகு சமுதாய ரீதியான பாராட்டையும் புகழையும் அதன் மூலியமா வரக்கூடிய ஒரு நல்ல அங்கீகாரத்தையும் தரக்கூடிய அளவுக்கு ராகு உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பார். ஓகேங்களா? அந்நிய பாஷை பேசுகிறவங்க, அந்நிய நாட்டில் இருக்கிறவங்க, இப்போ இந்த ஜோதிடராக இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபாரின் கிளைண்ட்டு, வெளிநாட்டு கிளைண்ட் அதிகமாக வரும். அப்போ இந்த டைமில் நல்ல அந்நிய பாஷை கற்றுக்கிறதுக்கும் கூட சில பேர்த்துக்கு சான்சஸ் அமையும். ஓகேங்களா? அப்போ மக்கள் மத்தியில் நல்ல உங்களுக்கு வரவேற்பு கொடுக்கக்கூடிய காலமாக இந்த வருட காலம் கட்டாயம் அமையுங்க. அப்போ இந்த வாய்ப்பு எல்லாம் நீங்கள் நான் சொன்ன நல்லா அந்த நேர்மறையும் சரி எதிர்மறையும் சரி நல்ல ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி நல்ல இந்த ஒரு குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சியை நீங்கள் பக்குவம் உள்ளதாக நீங்கள் உங்களை நீங்கள் மாற்றிக்கணும். இந்த பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருட காலம் நீங்கள் பரிகார வழிபாடு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அண்ணாமலையார், திருவண்ணாமலையாரை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. உங்களுடைய நட்சத்திரம் வரும் நாளில் போயிட்டு கிரிவலம் போயிட்டு வழிபாடு பண்ணி தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறது வந்து சிறப்பு. சில பேர்த்துக்கு உடல்நிலை ஒத்துழைக்காது, அதனால போயிட்டு அவரை மட்டும் பார்த்துட்டு அம்பாளையும் பார்த்துட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. பத்து தீபம் ஏற்றுவது மிக மிக சிறப்பு. அது இல்லை அப்படின்னா இரண்டு தீபம் மட்டும் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி உங்களுக்கு மிக சிறப்பான நிலையை நல்லபடியாக கொண்டுட்டு போகுங்க.